ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் இனிய மதிய வணக்கம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் என்னோட லைவுக்கு வாங்க. லைவ்ல கலந்துக்கோங்க. வாங்க வாங்க வாங்க. வேணாங்க. வாங்க வாங்க வாங்க, லைவுக்கு வாங்க. வாங்கங்க ஃப்ரெண்ட்ஸ், லைவ்ல கலந்துக்கோங்க. இந்த லைவ்ல வந்து என்னோட லைவ்ல வந்து நீங்க கலந்துக்கிட்டீங்கன்னா என்னோட லைவ் முடிஞ்சு அடுத்த 10வது நிமிஷத்துல வந்து நீங்க 10 பவுன் நகை சேர்த்துருவீங்க. அவ்வளோ ராசியான லைவு, வந்து பாருங்க, அப்பதான் உங்களுக்கு புரியும். சும்மா சொல்றேன் பொய் சொல்றேன்னு நினைச்சுக்காதீங்க. என்னோட லைவ் முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க 10 பவுன் நகை எடுத்துருவீங்க. வாங்க.